நான் வந்து மனிதவள அமைச்சர் ஸ்டீவன் சிங், கமந்தியான் சுப்ப Malaysia அவரோட சிறப்பு அதிகாரி, அவர் ரெப்ரசன்ட் பண்ணி நான் இன்னைக்கு வந்து இந்த உள்ள பிரச்சனையை வந்து நான் கேட்கறதுக்காக தான் நான் வந்திருக்கோம். இதுல எந்த கட்சி சார்ந்தப்பட்டவங்களும் இல்லை. இது வந்து முழுக்க முழுக்க ஒர்க்கர்ஸ்க்கு நல்ல ஒரு விஷயம் வந்து சேர்ந்தாலே எங்களுக்கு போதும். இது வந்து நம்ம யாரும் அரசியலும் பண்ணக்கூடாது. இன்னைக்கு நாலாவது நாள், இன்னைக்கு வந்து இன்னைக்கு உள்ள போராட்டத்தை வந்து இன்னைக்கோட முடிச்சுக்குவாங்கன்னு நான் நம்புறேன். ஓகே, வணக்கம். இது 16ஆம் தேதி ரவாங்க்கு வந்திருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபேக்டரி எரிஞ்சிருக்கு. எத்தனாம் தேதி எரிஞ்சிச்சு? 30ஆம் தேதி வந்து எரிஞ்சிருக்கு. இங்க வந்து ஒரு 80 பேர் ஒர்க்கர்ஸ், தொழிலாளிங்க இருக்காங்க. இந்த கிழங்கு எரிஞ்சதுனால அவங்களுக்கு வந்து வேலை இல்லாம இருக்கு. அதை வந்து அவங்க வந்து சுபாங்க்கு அனுப்பியிருக்காங்க இதே கம்பெனி. பட் ரவாங்லேருந்து சுபாங் போறதுக்கு வந்து ரொம்ப சிரமமான விஷயம். கம்பெனி வந்து பஸ்ஸும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பஸ் சர்வீஸும் வந்து நிப்பாட்டியிருக்காங்க. அண்ட் அலவன்ஸ், டெய்லி அலவன்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் பிரச்சனையாகவே ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அண்ட் இது வந்து மூணாவது நாள். இங்கே உள்ள தொழிலாளி எல்லாரும் இருக்காங்க. நாலாவது நாள் இந்தியர்களும் இருக்காங்க, மலாய்க்காரங்களும் இருக்காங்க, சீனங்களும் இருக்காங்க. நான் வந்து மனிதவள அமைச்சர் ஸ்டீவன் சிங், கமந்தியான் சுப்ப Malaysia அவரோட சிறப்பு அதிகாரி, அவர் ரெப்ரசன்ட் பண்ணி நான் இன்னைக்கு வந்து இந்த உள்ள பிரச்சனையை வந்து நான் கேட்கறதுக்காக தான் நான் வந்திருக்கோம். அமைச்சர் தான் அனுப்பினாரு. என் கூட வந்து ஜேடிகே ரவாங் கூட வந்திருக்காங்க. இந்த விஷயம் வந்து அவங்களுக்கும் அந்த ரிப்போர்ட் போயிருக்கு. ஸோ அதுலயும் வந்து அவங்க சியாசத்தான்ல இருக்காங்க. அவங்க ஜேடிகே வந்து சியாசத்தான் நடக்கிற வரைக்கும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து இங்க உள்ள ஒர்க்கர்ஸ் 80 பேருக்கு வந்து எப்படியாச்சும் நம்ம கொஞ்சம் உதவி பண்ணலாம்னு பாக்குறோம். பெர்கேசோ மூலியமா புது வேலை கிடைக்கிற வரைக்கும் அவங்களுக்கு இந்த எஸ்ஐபி இன்சூரன்ஸ் இருக்கா இல்லையா, அதை வந்து புது ஒரு லிஸ்ட் கேட்டிருக்கேன், 80 பேர்த்தோட லிஸ்ட். அந்த லிஸ்ட் தகுந்தபடி நம்ம பெர்கேசோல சப்மிட் பண்ணிட்டு எஸ்ஐபி இன்சூரன்ஸ் ஒன்று இருக்கு, அதுல வந்து அவங்க வந்து லயாவா இல்லையான்னு முதல்ல செக் பண்ணிட்டு அதே நேரத்துல வந்து அவங்களுக்கு புது வேலையும் முடிஞ்ச அளவுக்கு இங்க ரவாங் வட்டாரத்திலேயே வந்து நம்ம அவங்களுக்கு வந்து புது வேலைகள் வந்து ட்ரை பண்ண போறோம். பெர்கேசோ மூலியமா ஒரு ஸ்பெஷல் கேஸா எடுத்து. அண்ட் பெஜாபாத் அடூன்ல இருந்து கூட வந்திருக்காங்க, தினேஷ் செல்வராஜு, அதுக்கப்புறம் தமிழ் 24 எம்ஐசி தலைவர் வந்திருக்காரு டாக்டர். ஸோ இந்த விஷயத்துல வந்து எல்லா கட்சியும் கமெண்ட்ரியனோட ஒன்னா கலந்து ஒன்னா நம்ம வந்து இதுல வந்து கை கூப்பி வேலை செஞ்சு இந்த 80 ஒர்க்கர்ஸ்க்கும் 80 தொழிலாளிக்கும் வந்து ஒரு நல்லது போய் சேர வரைக்கும் கண்டிப்பா நம்ம வந்து இதை ஃபாலோ அப் பண்ணுவோம். இதுல எந்த கட்சி சார்ந்தப்பட்டவங்களும் இல்லை. இது வந்து முழுக்க முழுக்க ஒர்க்கர்ஸ்க்கு நல்ல ஒரு விஷயம் வந்து சேர்ந்தாலே எங்களுக்கு போதும். இது வந்து நம்ம யாரும் அரசியலும் பண்ணக்கூடாது. இன்னைக்கு நாலாவது நாள், இன்னைக்கு வந்து இன்னைக்கு உள்ள போராட்டத்தை வந்து இன்னைக்கோட முடிச்சுக்குவாங்கன்னு நான் நம்புறேன். இங்க பாத்தீங்கன்னா நிறைய பெண்கள் தான் இருக்காங்க. அதனால நான் வந்து ஒரு வேண்டுகோள் வச்சிருக்கேன். இன்னைக்கு கூட அந்த போராட்டத்தை நம்ம வந்து முடிச்சுட்டு அடுத்தது என்ன வேலையோ அதை நம்ம செய்ய ஆரம்பிப்போம். புது வேலையோ இல்லை கண்டிப்பாக மஜிகன் கூடயும் நம்ம பேசுவோம். ஜேத்திக்கு வந்து போராட்டம் வந்தாலும் கண்டிப்பாக அது பேச்சுவார்த்தைக்கு நம்ம போவோம். அவங்க கிட்ட இருந்து என்ன கிடைக்குதுன்னு கூட நம்ம வந்து அவங்க கூட பேசி ஒரு நல்ல தீர்வு நம்ம ஸோ வந்ததுக்கு எல்லாத்துக்கும் நன்றி. இங்க இதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டாக நல்ல ஒரு விஷயம் இருக்கும். ஏன்னா மினிஸ்டரும் வந்து இதுல வந்து ரொம்ப அட்டென்ஷன் கொடுத்தாரு. கண்டிப்பா இது நம்ம ஏதாவது செஞ்சு ஆகணும். நம்ம ஒர்க்கர் கூட வந்து கண்டிப்பா என்னைக்குமே வந்து நிக்கணும்னு சொல்றது தான் வந்து நம்மளோட அமைச்சர் வந்து உள்ள அவரோட ஸ்டாண்ட் அதுதான். என்னைக்குமே நம்ம வந்து ஒர்க்கர்ஸ் கூட தான் இருக்கணும். ஏன்னா ஒர்க்கர்ஸ்க்குன்னு இருக்கிற ஒரே மினிஸ்ட்ரி வந்து சுப Malaysia தான். அதனால என்னைக்குமே நம்ம வந்து ஒர்க்கர்ஸ் தான் ஃபர்ஸ்ட் இடம் கொடுப்போம். அவங்களோட விஷயங்கள் அவங்களோட பிரச்சனைக்கு தான் வந்து நம்ம துணை போவோம். நன்றி, வணக்கம்.